ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, என் அன்பு குழந்தையே, சில நாட்களாகவே உன்னுடைய இல்லத்தை இரவு நேரங்களில் ஒருவர் நோட்டமிட்டு கொண்டு செல்கின்றார். அவர் உன்னுடைய இல்லத்தில் இந்த ஒரு விஷயத்தை வைப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றார். அவர் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்பொழுது உனக்கு வந்துவிட்டதல்லவா? இல்லத்திற்குள் இருக்கின்ற நீ வெளியில் என்ன நடக்கின்றது என்பது தெரியாமல் தானே இருந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தைகளுக்கு இந்த நேரத்தில் நிச்சயமாக இந்த விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். அதனால் என் குழந்தை வராகி அம்மா சொல்கின்ற இந்த முக்கியமான விஷயத்தை தெரிந்து கொண்டு இது உனக்கு ஆபத்து விளைவிக்கும் என்றால் சற்று முன்னெச்சரிக்கையாக நீ இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, அதிகமாக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த நேரங்களில் இவர்கள் அதிகமாக உன் இல்லத்திற்குள் வந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். நல்ல நாட்களில் தெய்வ சக்திகள் அதிகமாக நடமாடுகின்ற இந்த நாட்களில் உன்னுடைய இல்லத்திற்கு ஒருவர் தினமும் வந்து செல்கிறார் என்றால் அதை நிச்சயமாக அதிகமான ஆபத்தை கொடுக்கக்கூடிய விஷயம்தானே. அதனால் அந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம் அல்லவா? கட்டாயமாக அந்த விஷயத்தை நான் உனக்கு சொல்லிவிடத்தான் இன்று வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உன்னுடைய நலனிலும் அதிக அக்கறை கொண்டவள் இந்த வராகி என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்திருப்பாய் என்று நான் நம்புகின்றேன். அதனால் உன் அம்மா ஒவ்வொரு முறையும் உன்னை தேடி வரும் பொழுது உனக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுக்கின்றேன். அந்த விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் சரியாக நடந்து கொள்வாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிக விரைவாகவே நீ நல்ல நிலையை எட்டி விடுவாய். வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் நிச்சயமாக விரைவாகவே நடந்துவிடும். அம்மா சொல்கின்ற பரிகாரங்கள், அம்மா சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக கடைபிடித்து என் குழந்தை வாழ்க்கையில் நீ நல்லபடியாக செய்து வந்தால் ஆரம்பத்தில் கஷ்டங்கள் அதிகமாக இருந்தாலும் கடைசியில் அத்தனை கஷ்டங்களும் நீங்கி உனக்கு வெற்றியினை பெற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன் இல்லத்தை சுற்றி வந்து கொண்டிருப்பவர்கள் உன்னுடைய இல்லத்திற்குள் வைக்க முயற்சி செய்வது என்னவாக இருக்கும்? என் குழந்தைக்கு மனதிற்குள் சிறு பதற்றங்கள் வந்துவிட்டது. உன் இல்லத்திற்கு வந்து சென்று கொண்டிருப்பவரினுடைய மனதில் உன்னை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் துளி அளவும் இல்லை. அதனால் நீ பதற்றப்படாதே. அதற்கு மாறாக அவர்களின் எண்ணங்கள் என்னவாக இருக்கின்றது தெரியுமா? அவர்கள் உன்னை வாழ வைக்க வேண்டும் என்று தான் நினைக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல நல்ல விஷயங்களை கண்ணார காண வேண்டும் என்றும் நினைக்கின்றார்கள்.
உன்னுடைய இல்லத்தின் வாசலில் இந்த வராகியானவள் உனக்கு காவலாக நிற்கும் பொழுது அவர்களும் என்னோடு சேர்ந்து உனக்கு காவல் காக்க வேண்டும் என்று தான் நினைக்கின்றார்கள். ஒரு நாளும் உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற கெட்ட சக்தி அல்லது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அப்படியானால் யாரம்மா அது எனக்கு இத்தனை உதவிகளை செய்ய நினைப்பது? என் வாழ்க்கைக்காகவும் எனக்காகவும் பாடுபடுகின்ற அந்த சக்தி என்ன சக்தி? அப்படியானால் அது மனிதர் அல்ல, தெய்வ சக்தியா என்று என் குழந்தை என்னிடம் நீ கேட்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக அது மாபெரும் தெய்வ சக்தி தான். தினமும் உன்னுடைய இல்லத்திற்கு வருகை புரிந்தாலும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் அதிகமாக அதிக சக்திகளோடு உன் இல்லத்திற்கு வருகை புரிகின்றார்கள். உன்னை ஆசிர்வதிக்கின்றார்கள். உனக்கு நல்லது நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அத்தனை முயற்சிகளையும் செய்கின்றார்கள். உன் இல்லத்தின் வாசலில் வருகின்ற தீய சக்திகளை அடித்து விரட்டுகின்றார்கள். எதிர்மறை ஆற்றங்கள் எதுவும் நெருங்கிவிடாதபடி அங்கு மிகப்பெரிய வளையத்தை போட்டு வைத்திருக்கின்றார்கள். அதனால் எந்த தீய சக்தியும் உன்னுடைய இல்லத்திற்குள் நுழைய முடியாது என்று நீ உறுதியினை மனதிற்குள் நினைத்து கொள்ளலாம். என் அன்பு குழந்தையே, அப்பேற்பட்ட சக்தி என்ன சக்தி தெரியுமா? அது வேறு யாரும் கிடையாது, உன்னுடைய குலதெய்வம். குலதெய்வத்தின் ஆசையை பெற்றிருக்கின்ற குழந்தை நீ என்பதை முதலில் நீ புரிந்து கொள். உன்னுடைய குலதெய்வம் உன்னை காப்பாற்ற வருகின்றார்கள். என்னோடு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை பற்றி என்னிடத்தில் பகிர்ந்து கொள்கிறார்கள். நாங்கள் இருவரும் பேசி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களுக்கும் முடிவு கட்ட பல முயற்சிகளை எடுக்கப் போகின்றோம். ஏனென்றால் சில எதிர்மறை ஆற்றல்களும் உன் இல்லத்திற்குள் இருப்பதனால் அவைகளையும் அடித்து விரட்ட வேண்டிய கட்டாயம் இப்பொழுதோ இருக்கின்றதல்லவா? இப்பொழுது அவர்கள் உள்ளே இல்லை என்றாலும் இனிமேலும் உள்ளே வர வேண்டும் என்று நினைக்கக்கூடாது அல்லவா? அந்த எண்ணங்களை அவர்கள் மனதில் இருந்து எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. அதனால் அவர்களை அடித்து விரட்டி உன்னுடைய வாழ்க்கையை சீர்படுத்தி உனக்குள் நேர்மறை எண்ணங்களை அதிகமாக விளைவிப்பதற்காகத்தான் இந்த வராகியானவள் உன்னுடைய குலதெய்வத்திடம் பேசியிருக்கின்றேன். அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் அப்படியே புட்டு புட்டு வைக்கின்றார்கள். அப்படியானால் எல்லாமே அவர்களின் முன்னால் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த விஷயங்களையும் அவர்கள் அறியாமல் இல்லை. உன் குலதெய்வம் நீ எங்கு சென்றாலும் உனக்கு துணையாக உன்னோடு வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. அவர்களின் ஆசீர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைத்திருக்கும் பொழுது உன்னுடைய எந்த விஷயங்களும் வெற்றி பெறாமல் போகாது என்பதனை புரிந்து கொள். அதையும் தாண்டி ஒரு விஷயம் தோல்வி பெறுகிறது என்றால் நாம் தெய்வத்திற்கு அது ஏற்புடையதல்ல, நம் தெய்வம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று சில நல்ல விஷயங்கள் நடக்கிறது என்றால் அது தெய்வத்தின் ஆசியோடு நடக்கின்றது என்பதனை நம்புகின்ற நீ, அதே நேரத்தில் ஏதேனும் கெட்ட விஷயங்கள் நடக்கிறது என்றால் அதுவும் தெய்வத்தினை தாண்டி நடக்கவில்லை என்று நீ நம்ப நம்பு. அப்பொழுதுதான் நடக்கின்ற விஷயம் எதற்காக நடந்தது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். வாழ்க்கையில் பல கஷ்டங்களை கண்ட நீ வாழ்க்கையில் பல சந்தோஷங்களையும் இனிமேல்தான் காணப்போகின்றாய். வாழ்க்கை என்றால் என்னவென்பது இனிமையில் இனிமேல்தான் உனக்கு உணரப்போகின்றது. எல்லாமே உனக்கு தெய்வத்தின் ஆசைகளை பெற்று நடக்க இருக்கிறது. எப்பொழுதும் உனக்கு எந்த விதமான கவலையும் தேவை கிடையாது. என் குழந்தையே, மனதளவில் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியமும் எதுவும் இல்லை. குலதெய்வத்தை கையெடுத்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் ஒரு நாளும் கவலை இல்லை. குலதெய்வமே உன்னை தேடி வந்த விட்ட பிறகு கவலை என்ற பேச்சுக்கே உன் வாழ்க்கையில் இடம் இல்லை என்பதை நீ புரிந்து கொள். சோதனைகள் வந்தாலும் என்ன விஷயங்கள் நடந்தாலும் அதை உன்னால் நிச்சயமாக சமாளிக்க முடியும் என்பதை மட்டும் நீ தெளிவாக நம்பு. என் குழந்தை, எல்லோருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு வாய்ப்பல்லவா? எத்தனை பேருக்கு குலதெய்வம் துணை நிற்கும்? உன்னுடைய மனதில் இருக்கின்ற உண்மையும் உன்னிடத்தில் இருக்கின்ற களங்கம் இல்லாத இந்த நேர்மையும் தான் அவர்களை உன்னுடைய இல்லத்திற்கு வரவழைத்திருக்கின்றது. அதனால் நீ இந்த நேரத்தில் உன்னுடைய குலதெய்வத்தை கையெடுத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய சரியான செயல்களை செய்து உன்னுடைய நிலை வாசலுக்கு தீப தூப ஆராதனைகளையும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளை காண்பித்து அவர்களை நிரந்தரமாக நீ தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு பொழுதும் அவர்களை அவமரியாதை செய்து மீண்டும் வர முடியாமல் அவர்களை அனுப்பிவிடாதே. தெய்வத்தின் அன்பு தானாக கிடைக்கும் பொழுது அதனை விட்டு விடுகின்ற அளவிற்கு என் குழந்தை நிச்சயமாக நீ இருக்க மாட்டாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் என் குழந்தைகளுக்கு நினைவுபடுத்த வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? நான் என்னுடைய பணியை சரியாகத்தான் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கின்றேன். அதை நீ சரியாக ஏற்றுக்கொள்வாய் என்ற நம்பிக்கையில் என் குழந்தை நிச்சயமாக இனிமேலாவது என் குழந்தை வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்று நம்பு. உன் இல்லத்தின் வாசலில் எத்தனை எதிர்மறை ஆற்றல்கள் வந்தாலும் உன்னுடைய குலதெய்வம் இந்த தாயானவள், இந்த வராகி, இந்த வராகியாகவள் விரட்டி அடித்து விடுவேன் என்பதை மட்டும் நீ தெளிவாக புரி புரிந்து கொண்டால் போதும். என்னாலுமே உன் மனதில் பயம் என்று ஒன்று இருக்காது. இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைத்த அத்தனை வெற்றிகளையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு என்பதனை நீ மனதார புரிந்து கொண்டால் போதும். வாழ்க்கையில் அடைய நினைத்ததை அடைந்து சந்தோஷமான வாழ்க்கையில் நீ இனிமேல் அடியெடுத்து வைக்கப் போகின்றாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.